சிவகாமி மேடம் கேளுங்க, ஏதோ கேள்வி இருக்கு.
அண்ணா, நூறு சார் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது செவ்வாய் எப்பொழுது தனது ரத்த உற்பத்தியை நிறுத்தும், அதுக்கு ஏதாவது கால நேரம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
செவ்வாய் தனது ரத்த உற்பத்தியை
எப்பொழுது அதை நிறுத்தும், அதுக்கு ஏதாவது கால நேரம் இருக்காங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு.
எப்பவெல்லாம் செவ்வாய் மேல சனி சந்திப்பு வருதோ, சனி போகுதோ, அந்த திசா அந்தரங்கள் வருதோ, செவ்வாய் மேல ராகுனுடைய ஒளி படுதோ, செவ்வாய் மேல கேதுனுடைய ஒளி படுதோ, அப்பவெல்லாம் ரத்த உற்பத்தி குறையும் உடம்பில். எப்பெல்லாம் செவ்வாய் மேல சூரியன் செல்றாரோ அந்த மாதத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறவங்க பாருங்க, அந்த சூரியன் செவ்வாய் சேர்ந்து ஒரு அந்த ஸ்தானங்கள் கை கொடுக்கணும். அப்படி இருந்தா ஒல்லியா இருப்பாங்க. அந்த ரத்தம் அவங்களுக்கு எப்பவுமே ரத்த அளவு கொஞ்சம் கம்மியா இருக்கும். புரியுதுங்களா? இந்த ஒளி கிரணங்கள் படும் பொழுது ரத்தத்தினுடைய உற்பத்தி கொஞ்சம் பாதிக்கும், கொஞ்சம் குறையும். நிறுத்தவெல்லாம் நிறுத்தாது. எப்போ நிறுத்தும் அப்படின்னா, தனஞ்சயன் வாயு எப்போ அதனுடைய வேகம் உடம்புல மற்ற இருக்கக்கூடிய 9 வாயுக்களுடைய வீரியமும் அதிகமாகி குறைந்து, வீரியமும் குறைந்து தனஞ்சயன் வாயுனுடைய வீரியம் அதிகமாகுதோ, அதாவது மாந்தியினுடைய செயல்பாடு நம்ம உடம்புல எப்போ அதிகம் செயல்பட ஆரம்பிக்குதோ அப்போ ரத்தத்தினுடைய உற்பத்தி தன்னால ரத்தத்தினுடைய உற்பத்தி நிறுத்துறதுக்கு உண்டான, ஸ்டாப் பண்றதுக்கு உண்டான குறைபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகாம குறைஞ்சிட்டே போயிடும். நீங்க பாருங்க, ஒரு ஆய்வு ஜாதகம் உங்களுக்கு கொடுத்தேன். யாருக்கு? நம்முடைய அடிப்படை ஜோதிடம் படிச்சவங்களுக்கு கொடுத்தேன். அதில் கோயம்புத்தூர்ல ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரத்தம் இன்க்ரீஸ் ஆகவே இல்லை. பிளட் எத்தனையோ எழுதி பார்க்குறாங்க, எத்தனை பிளட்டு போட்டாலும் பிளட்டு குறைஞ்சிருது. இது என்ன விஷயம்னா, நீங்க 10 பாட்டில் பிளட் கொடுத்தீங்கன்னா 2 நாள்ல அந்த உடம்பே அந்த உடம்புல இருக்கிற அணுக்கள் பூரா செத்து அந்த பிளட்டே இல்லாம போயிருது, வறண்டு போயிருது. இது யாரப்பா குடிக்கிறா? ஏதாவது பூதங்கள் வந்து குடிக்குதா? டாக்டருக்கு ஒன்றும் புரியல.
நம்மகிட்ட அந்த ஜாதகம் வருதா, ஆய்வுக்கு வர்றாங்க, பார்க்கறதுக்கு வர்றாங்க. உடனே அந்த ஜாதகத்தை ஆய்வுக்கு கொடுத்துட்டேன். கொடுத்து நான் உங்களுக்கு சொல்லியும் இருக்கேன். அந்த ஜாதகத்தை பார்க்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, இதே பிரச்சனை தான். உடம்புல எந்த உணவு எதுவுமே ஏத்துக்கல, ரத்தம் கொடுத்தாலும் ரத்த உற்பத்தி குறைஞ்சிருது. மாந்தி லக்னத்தோடும் லக்னாதிபதியோடும் செவ்வாயோடும் தொடர்பு பெறுது, கோச்சார மாந்தியும் தொடர்பு பெறுது. அப்போ அவங்களுக்கு மரணத்தை நெருங்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். மேசத்திலேயே என்னமோ மாந்தி இருந்தது, செவ்வாய் இருந்தது நம்ம பார்த்தோம். இப்ப இந்த நம்மோட ஒரு நாள் வச்சோம், இத்தனாம் தேதி வரையிலும் இந்த மாந்தியை கோச்சார சந்திரன் தாண்ட வரையிலும் இந்த ஜாதகர் உயிரோடு இருந்து விட்டால் பிழைச்சிடுவார். அந்த மாந்தி கோச்சார சந்திரன் தாண்டி போனதுக்கு அப்புறம் அவருக்கு ரத்தம் இன்க்ரீஸ் ஆகும். இது பிரசனத்துல பார்த்து நான் உங்களுக்கு அந்த இது பிரசனத்தையும் போட்டு காட்டினேன். அப்போ பிரச்சனைக்குரியது என்னன்னு கேட்டீங்கன்னா ராகு, கேது, சனி. அதனாலதான் செவ்வாய் சனி சந்திச்சா விபத்து, ரத்த இழப்பு ஏற்படும் சொல்றது. செவ்வாய் சனி சந்திச்சது அப்படின்னா செவ்வாய் சனி திசை, அதாவது செவ்வாய் சனி சேர்ந்து செவ்வாய் திசையோ சனி திசையோ வரும்பொழுது இந்த திருப்தி வரும்பொழுது ஆக்சிடென்ட், ரத்த இழப்பு, ஏதோ ஒரு வகையில் ரத்த இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்றது. ரத்த காயங்கள் ஏற்படும் சொல்றது. புரியுதுங்களா? இது இந்த செவ்வாய் சனி அந்த அந்த ரத்தத்தை இழக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது செவ்வாயோட சனியோ ராகுவோ கேதுவோ சூரியன் சந்திப்பு கூட ரத்தத்தை சுத்த செய்யும், ரத்தத்தை குறைக்கும், உற்பத்தியை குறைக்கும், நிறுத்தாது. எப்போ மாந்தி சம்பந்தப்பட்டு தனஞ்சயன் வாயு வேலை செய்ய ஆரம்பிக்குதோ அப்போ ரத்த உற்பத்தி நின்று விடும். சார் புரியுதா? சிவகாமி புரிஞ்சுதாமா?
புரிஞ்சுதுங்கண்ணா.
இப்படி திடீர் திடீர்னு பெரிய கேள்வியை கேட்டா நான் என்ன பண்றது? சார், ஆனா எதையும் சொல்லக்கூடிய ஆற்றலை ஐயன் பின்னாடி இருக்கானே அப்பா நடராஜ பெருமான், அவன் கொடுத்துட்றான், அந்த அறிவை அவன் கொடுத்துட்றான். ஏன்னா நம்ம எழுதி வச்சுட்டு பேசுறது இல்லை. நீ ஏற்கனவே ஒரு கேள்வியை கொடுத்துட்டு அந்த கேள்விக்கு நம்ம பதில் பேசுறது இல்லை.
இதே கேள்வியை ஐயா வந்து அன்னைக்கு நீங்கள் கிளாஸில் இருக்கும்போதும் கேட்க ஆரம்பிச்சாங்க. பட் டாபிக் மாறிடுச்சு, அதனால அப்படியே கேட்காம விட்டுட்டாங்க ஐயா.
Super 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 super. இது அருமையான கேள்வி சிவா. இந்த கேள்வி ஒவ்வொரு ஜோதிடருக்கும் தெரியணும். பாருங்க, பிளட் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. 8 பாயிண்ட் தான் இருக்கு, 9 பாயிண்ட் தான் இருக்கு, 11 பாயிண்ட் இருக்கணுமே, பிளட் கம்மியா இருக்கு.
இது வந்து ஒரு பொதுப்படையான ஒரு பிரச்சனையா இருக்கு ஐயா. பெருமளவில் தாய் குலங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில காலகட்டங்கள்ல உங்களுக்கு நிறைய குறைஞ்சிருது. அதில் வந்து ரிகவர் பண்ணுறதுக்கு இன்ஜெக்ஷன் போட வேண்டியிருக்கு. சில நேரங்களில் 2 பாட்டில் பிளட் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் போயிருதுங்கய்யா.
அது பெரும்பகுதி தனித்து செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு அந்த பாதிப்பு வராது. இந்த செவ்வாய் வந்து நான் சொன்ன கிரகங்களோட சேர்ந்து கோச்சாரத்துல ராகு கேது சனி இது வந்து அந்த செவ்வாயை எவ்விதத்திலாவது தொடர்பு கொள்ளக்கூடிய காலங்கள் தான் பிளட் இன்க்ரீஸ் ஆகாம குறைஞ்சிட்டே போகும். புரியுதுங்களா? அது பிளட்டு ரொம்ப கம்மியா இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் காரணம். உற்பத்தி நிக்காது. உற்பத்தி இல்லைன்னா மனுஷன் இறந்துருவான். உற்பத்தி நிக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஜீரண நம்முடைய உணவு செரிச்சு அந்த செரிச்ச உணவினுடைய சத்துக்களா மாறி குடலால் உறிஞ்சப்பட்டு அந்த சத்துக்கள் ரத்தமா மாறுது. அந்த ரத்தத்தினுடைய ஒரு பகுதி அது எலும்பு மஜ்ஜையா மாறுது. எலும்பு மஜ்ஜையிலிருந்து தான் சுக்கில சோடிதம் கிடைக்குது. அதாவது கருமுட்டையும் விந்துவும் கிடைக்குது. புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் ஒரேடியா தடை செய்யணும் அப்படிங்கிறது மாந்தி தான், தனஞ்சயன் வாயு தான். இது வீரியமாச்சுன்னா எல்லா இயக்கமும் நின்றுவிடும். செரிமானம் ஆகாது, சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காது, இதெல்லாம் பிரச்சனை. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? சரி, நேரம் ஆயிடுச்சு, நம்ம கிளாஸ் முடிச்சுக்கலாம். முடிச்சுக்கலாமா? நித்யா மேடம் முடிச்சுக்கலாமா?
ஓகேங்க சார்.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லாமல் எல்லாரும் எல்லா நலனையும் பெற வேண்டும். ஜோதிடத்துறையில் என்னுடைய மாணவர்களாகிய நீங்கள் உயர்ந்த நன்னிலையை சித்தாந்தத்தோடு கூடிய ஜோதிடம் இது. இதில் உயர்வும் ஒரு பேரும் புகழும் ஒரு உயர்நிலையும் இந்த உலகத்திற்கு ஒரு தெளிவையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். நம்முடைய மெய்கண்டாருடைய இந்த சைவ சித்தாந்தத்தை கொடுத்த அகச்சந்தான குறவர்கள், புறச்சந்தான குறவர்கள் என்று சொல்லக்கூடிய மெய்கண்டாரையும் மனவாசங்கர்ந்த தேவரையும் மற்றவர்களையும் நீங்கள் குருவாக ஏற்று வணங்குங்கள். நம்ம எடுத்தோடனே அவர்களுடைய போட்டோ தான் போட்டிருப்போம். அது நம்முடைய இதிலே இருக்கும், அவங்களுடைய பேர் இருக்கும், அவங்களுடைய போட்டோவை எடுத்து நீங்கள் வீட்டில் வச்சு கூட வழிபடுங்க. சித்தாந்த ஆசிரியர்களை நீங்கள் வழிபட்டால்தான் சித்தாந்தம் உங்களுக்கு பதியும். ஏன்னா மூலத்தை கொடுத்தவர்கள் அவர்கள் தான். நான் அடியே நல்ல இந்த ரெண்டையும் இணைச்சு உங்களுக்கு கொடுத்த ஒரு கருவி தான் அடியேன். அதற்கு இணைச்சு கொடுத்தது மகுடேஸ்வரர் அவர் தான், சுவாமி தான். சாமி சொல்ல நான் அதை வாசிக்கிறேன். ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த சினிமா பாட்டு பாடும்போது கதாநாயகன் பாடுவார், பாடக்கூடியவர் வேற ஒருத்தர், இவர் வாயசைப்பார். அதுதான் என்னுடைய நிலை, அதுதான்.
ஆச்சுங்களா? எம்பெருமான் உள்ளிருந்து உணர்த்தி காட்ட அடியேன் வாயசைக்கிறேன். இதுதான் சத்தியம். புரியுதுங்களா? அப்போ இவர்களை இறை வழிபாடும் பக்தியும் உங்களை உயர்த்தும். அதை நீங்க மேம்பட்டு கொண்டு வந்தீங்கன்னா தான் இந்த கல்வியில் நீங்கள் மேம்பட முடிய வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பும் இன்னொரு 2 கிளாஸ், இந்த கிளாஸ் முடிச்சுட்டு விரைவில் புது பேஜ் ஆரம்பிக்கப்படும். இது வந்து யூடியூப்ல இந்த வீடியோவும் கொடுக்க போறோம். நம்முடைய புதுசாக யாராவது ஜோதிடத்தில் சித்தாந்த ஜோதிடம் அடிப்படையும் உயர்நிலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் இதில் வீடியோவில் கீழே நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு ஃபோன்.